மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதுக்கோட்டை மாவட்டத்தில் கரம்பக்குடி நகருக்கு புறவழிச்சாலை அமைக்க உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படுகிறது. அது முடிந்தவுடனேயே அந்த புறவழிச்சாலை அமைக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கரம்பக்குடி பேரூராட்சி மிக நெருக்கடியான நகராக இருக்கிறது. ஒரு பதினேழு மண்டபங்கள் இருக்கிறது. விழா காலங்களிலே மிக நெருக்கடியை உருவாக்குகிற காரணத்தால் புறவழிச்சாலை மிக அவசியம் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கந்தர்வகோட்டையிலிருந்து கரம்பக்குடி செல்லக்கூடிய காட்டுநாவல், சுந்தம்பட்டி, வெள்ளாள விடுதி, மங்களா கோவில், அம்பு கோயில் வழியாக செல்லக்கூடிய சாலையை அகலப்படுத்தி மருதங்கொன் விடுதி நாள் ரோட்டிலே ரவுண்டானா அமைத்து தர அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய கரம்பக்குடி பொறுத்தளவிற்கு அதிகமான மக்கள் நெரிசல் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் தான் டிபிஆர் தயாரித்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அந்த நகரப்பகுதிகளெல்லாம் புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் முதலமைச்சர் அவர்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கொடுக்க வேண்டும் அடிப்படையில் தமிழ்நாட்டில் நூற்றி பதினேழு நகரங்களுக்கு புறவழிச்சாலை அமைக்கிற பணியிலே இப்பொழுது இந்த துறை தீவிரமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் விரிவான திட்ட அறிக்கை ஐம்பது நகரங்களுக்கு தயார் செய்து கொண்டிருக்கோம். அதில் தான் உங்களுடைய ஒன்று. நில எடுப்பு பணிகளில் முப்பத்தஞ்சு இடங்களில் நில எடுப்பு பணியில் இந்த துறை ஈடுபட்டிருக்கிறது. இப்போ முப்பத்தி ரெண்டு இடங்களில் புறவழிச்சாலை பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் உங்களுடைய இதற்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம். நீங்கள் சொல்லுகிற அந்த கந்தர்வக்கோட்டையிலிருந்து அம்பு கோயில் செல்லும் சாலையானது திருக்காட்டுப்பள்ளி, செங்கிப்பட்டி, பட்டுக்கோட்டை அம்பு கோயில் சாலை பதினஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளமுடைய மாவட்ட முக்கிய சாலையாகும் அந்த சாலை. இந்த சாலையில் ரெண்டு கிலோமீட்டர் வரை ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒருங்கிணைந்த சாலை உட்கட்டமைப்பு திட்டத்தின் மூலமாக இருநூத்தி ஐம்பது லட்சம் ரூபாய், அதாவது ரெண்டரை கோடி மதிப்பீட்டிலே ஒரு வழித்தடத்திலிருந்து இரு வழித்தடமாக ஏற்கனவே அகலப்படுத்தி விட்டோம். மீதமுள்ள பதிமூணு புள்ளி அறுபது கிலோமீட்டர் நீளம் உள்ள சாலை அரசின் நிதிநிலைக்கு ஏற்ப படிப்படியாக அதை தொடர்ந்து நாங்கள் செய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அன்னவாசல் ஒன்றியம் பொம்மாடி மலையிலிருந்து தொடையூர் போற வழியாக ரயில்வே கீம்பாலம் உள்ளது. அதை போல தாவூதுமில்லிருந்து வடசேரிப்பட்டிக்கு செல்லக்கூடிய பாதையில் ரயில்வே கீம்பாலம் உள்ளது. மழை காலத்திலே டாக்டர் காரில் செல்கிற போது கூட மரணித்து விட்டார். இப்போது பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே கீழ்ப்பாலத்தை அகற்றி உடனடியாக உயர்மட்ட பாலம் அமைத்து தர அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கந்தர்வக்கோட்டையிலிருந்து அன்னவாசல் ஒன்றியம் அந்த மும்முடி மலையிலிருந்து தொடையூர் செல்லும் சாலையில் ஒரு ரயில்வே பாலம் ஏற்கனவே இருக்கிறது. தாவூது மில்லிலிருந்து வடச்சேரிக்கு சாலையில் கீழ்ப்பாலமும் உள்ளது. மழைக்காலங்களில் கீழ்ப்பாலத்தில் நீர் நிரம்பி பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் செல்ல முடியாமல் உள்ளது என்பதை அரசு அறியும். கீழ்ப்பாலம் வழியாக பேருந்து கூட செல்வதற்கு வாய்ப்பில்லை என்பதை இந்த அரசு உணர்கிறது. அதே நேரத்தில் இந்த கீழ்ப்பாலங்களை மேல்பாலங்கள் அமைத்தர அரசு அதற்கு வேண்டிய திட்டமிடலாம் தயார் செய்கிற நிலையில் நாங்கள் இருக்கிறோம். ஆனாலும் கூட கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் கேட்டதற்கு அன்னவாசல் ஒன்றியம் பொம்முடி மலையிலிருந்து தொடையூர் செல்லும் சாலை, தாவூது மலையிலிருந்து வடசேரிக்கை சாலை, இரண்டு அன்னவாசல் ஊராட்சி ஒன்றியத்துக்கு கட்டுப்பட்ட சாலையாக அது இருக்கிறது. ஏன்னா மாநில நெடுஞ்சாலையில் அது இல்லை. ஒன்று மாவட்ட முக்கிய சாலையாக இருக்கணும், ஓடிஆர் இருக்கணும், இல்லை எம்டிஆரில் இருக்கணும், எஸ்கெச்சில் இருக்கணும். இது மூன்று தான் மாநில அரசுக்கு கட்டுப்பட்ட நிர்வாகத்தில் இருக்கிற சாலை. அதில் இருந்தோம்னா இதுக்கு ஏற்பாடு செய்யலாம். ஏற்கனவே அது ஒன்றிய அளவிலே இருக்கிற காரணத்தினால் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அதை பரிந்துரை செய்து அந்த துறையின் சார்பாக ஒரு ஆணை பிறப்பித்து எங்கள் துறைக்கு வந்தால்தான் அதை நம்ம முழுமையாக எடுத்து செய்ய முடியும். ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் அணுகி அங்கிருந்து அந்த சாலையை தேர்வு செய்து அந்த துறைக்கு உள்ளாட்சித்துறைக்கு அனுப்பினால்தான் அது எங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டால் அரசின் சார்பாக நாங்கள் முயற்சி எடுப்போம்.